பக்கத்து ஊரில் அம்பாசியம் அப்படின்னு போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆ. ஆ.
வேறு ஆசாரி வெட்டி பால் தேவைப்படாண்ட ஆமாண்டாங்க.
ஆ.
வாங்கிட்டேன். விடியால கிளீன் 5 மணிக்கு வந்து கடந்து முடிய வாங்கிட்டு காண வந்து வாங்கிட்டேன்.
ம். ஆ.
இங்கே ஆரோக்கிய ஆஸ்பத்திரிக்குல்ல மாதிரி இருக்கு.
ஆமாம். ஆ. இல்லை, இப்போ அம்மாட்ட பால் இன்னைக்கு வைக்கலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேனே, உடனே வந்து சொல்கிறீங்களே பால் வேணுமாண்டு, அது எப்படின்னு?
ஆ? முறையா.
அப்படியா?
முறையா.
ஆ.
முருகனோட அருள் எல்லாம்.
ஏம்மா இப்போ உங்களுக்கு கேட்டுச்சாம்மா? இப்போ நான் கேட்டேன்ல அம்மாட்ட பால் வைக்காம விட்டோமேன்னு. இல்லை, சொன்னோன்னே இவர் வந்துட்டாரு. இல்லை கேட்டுட்டு வந்தீங்களா இல்லை கேட்காம வந்தீங்களான்னு கேட்டேன்.
முறையை கொடுத்த வாக்கு.
முறையை சொல்லிட்டாரா? ம். சில நேரங்கள் சில ஆச்சரியங்கள். ம். என்னம்மா அப்படியாம்மா?
எல்லாம் ஒரு அருள் இல்லாமல் நடக்கும். நீ முதல் கேமரா ஆஃப் பண்ணு.
அண்ணே, 5 பேர்த்த வளர்த்து விட்டு நீங்கள் இதே பரவாயில்லையா அப்படி சம்பாதிச்சு கொடுத்தாரு. நான் அதே மாதிரி காப்பாற்றினா போதும். இல்லை சம்பாதிச்சு உங்களுக்கு சாமி கொடுத்தேன்.
ம்.
இப்படி எல்லாரும் நினைச்சா நல்லது.
தர்மம் தலை தோங்கும். ம். அப்படியா?
தர்மம் தலையை காக்க வேணாம். இருக்கிற நம்ம வாழ்க்கைக்கு தர்மம் பண்றது மட்டும்தான்.